மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே. கொள்ளிடத்தின் கரை மீதே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே. கொள்ளிடத்தின் கரை மீதே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அடி கருவான இமயமலை செல்வி.
ஹலோ.
கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அடி கருவான இமயமலை செல்வி. மூவிலையை கை கொண்ட காளி, மூவிலையை கை கொண்ட காளி, பகை முடிக்க வந்த எங்க முத்து மாரி. மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே. வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு.
வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு,
அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநீரே அம்மா உன் மறந்தே, திருநீரே அம்மா உன் மறந்தே, அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்தே.
மகமாயி சமயபுரத்தாயே,
உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே. பெற்றவளை நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை.
பெற்றவளே நீ அறிவாள் என்னை,
உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. கற்றகலை திருதுளியே எனக்கு, கற்றகலை சிறுதுளியே எனக்கு, அதை கடலாய் வைத்த புகழ் உமக்கு. மகமாய் சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே. கொள்ளிடத்தின் கரை மீதே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாய் சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமிக்கும் மலையாத்தாளுக்கும் 7 உடன் பிறந்த சகோதரர்கள், ஒரே ஒரு பெண் குழந்தை வெள்ளையம்மா என பெயர் நாம சுட்டி மிகவும் சீர் சிறப்புமாக வளர்த்து வருகிறார்கள். அதாவது ஆசைக்கு ஒன்று அழகுக்கு ஒன்பார்கள்.
ம். சரி.
ஆசைக்கு 7 உடன் பிறந்த சகோதரர்கள், அழகுக்காக ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஆ. சரி.
ஆகவே மிகவும் சீர் சிறப்புமாக வளர்த்து வந்தாலும் கூடங்க என்னை என்ன செய்தார்கள்?
என்ன?
பள்ளிக்கூடம் அனுப்பி வைத்தார்கள்.
சரி.
நான் என்ன செய்தேன்? அந்த பக்கம் திரும்பியே பார்க்கல.
ஆ.
காரணம் என்னவென்றால் எனக்கு படிப்பு என்பதே பிடிக்கவில்லை.
சரி. பிடிக்கவில்லை.
ஆகவே படித்து பாழா போவதை விட ஆடு மாடு மேய்ச்சே ஆளாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
அதனால இந்த வெள்ளமலை காட்டில் ஆடு மாடு மேய்க்கிறேங்க. நான் ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி நான் இருக்கிறவங்கள மேய்க்க முடியுமா?
சரி. எப்படி மேய்க்க முடியுமா?
படிப்பு இல்லைன்னா நம்ம வாழ்றதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
ஆ.
நான் கதைக்காக சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ.
ஆனால் யாரும் பள்ளிக்கூடம் போகாமல் இருந்துடாதீங்க அப்படிங்கிறத வேண்டி கேட்டுக்கிட்டு என்னுடைய பிறப்பொழப்பு எப்படியெல்லாம் இருக்குது தெரியுமா?
ஆமா. ஆமா.
சொல்லுவோமா?
கண்டிப்பா சொல்லுங்க, யாரும் தெரிஞ்சுக்கலாமே.
நாளையிலேருந்து பள்ளிக்கூடம் போகிறேன். நாளையிலேருந்து பள்ளிக்கூடம் போகிறேன்.
போயிரு, இல்லைன்னா சுத்தப்படாது.
பள்ளிக்கூடம் போகலாமா?
அருப்புக்கோட்டை எனக்கு திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
திருப்பத்தூரா.
நான் மலச்சாமி பெற்றெடுத்த வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
அருப்புக்கோட்டை எனக்கு திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
அச்சடிச்சு எனக்கு சாயே துண்டா.
நான் ஒருத்திக்கு தான், நான் தான் ஒரு மகளா ஒரு மகளா ஒரு மகளா ஒரு மகளா.
ஒரு மகளா ஒரு மகளா.
அட ஓவியமா அடடா பிறந்தவளா பிறந்தவளா.
ஒருத்திக்கு தான் சண்டாளி ஒரு மகளா ஒரு மகளா. நான் ஓவியமா சண்டாளி பிறந்தவளா.
நான் 7 பேரு நான் தான் உடன் பிறந்த உடன் பிறந்த உடன் பிறந்த உடன் பிறந்த.
உடன் பிறந்த உடன்
அட இளையகனி நான் தான் வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஏழு பேரா சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா.
உடன் பிறந்த உடன் பிறந்த. அந்த அருப்பு கோட்டை எனக்கு கருப்பு சேலை கருப்பு சேலை, கருப்பு சேலை, கருப்பு சேலை, அட அச்சடிச்ச எனக்கு சாய சேலை, சாய சேலை,
கருப்பு சேலை, கருப்பு சேலை, அருப்பு கோட்டை கருப்பு சேலை, கருப்பு சேலை, அச்சடிச்ச எனக்கு சாய சேலை.
சேலை. வெள்ளையில எனக்கு ரவு கையலா, ரவு கையலா, ரவு கையலா, ரவு கையலா, அட விதவிதமா எனக்கு அடையலாம், அடையலாம்.
லவிக்கையலா லவிக்கையலா, வெள்ள நல்ல சண்டாளி லவிக்கையலா லவிக்கையலா, விதவிதமா சண்டாளி ஆடைகளா.
ரவு கையலா, ரவு கையலா. நான் அஞ்சு மஞ்ச, நான் தான் அரைக்கு மஞ்ச, அரைக்கு மஞ்ச, அரைக்கு மஞ்ச, அட அரைக்கு மஞ்ச, அட அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச, குளிக்கு மஞ்ச,
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அரி அரியா சண்டாளி குளிக்கு மஞ்ச,
அரக்கு மஞ்ச. நான் ஏழு மஞ்ச, நான் தான் இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, இளைய மஞ்ச.
இளைய மஞ்ச,
நான் இளங்கொடி, நான் வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச, குளிக்கு மஞ்ச,
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, இளைய கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச,
இளைய மஞ்ச. நான் பரட்ட நல்லா எனக்கு புளிய மரம், புளிய மரம், புளிய மரம், புளிய மரம், அட பந்தாடும் எனக்கு நந்தவனா, நந்தவனா.
புளிய மரம் புளிய மரம், பரட்ட நல்ல சண்டாளி புளிய மரம் புளிய மரம், பந்தாடும் சண்டாளி நந்தவனம்.
புளிய மரம், புளிய மரம். ஏ சுருட்ட நல்லா எனக்கு புளிய மரம், புளிய மரம், புளிய மரம், புளிய மரம், அட சூதாடும் எனக்கு நந்தவனா, நந்தவனா.
புளிய மரம் புளிய மரம்.
அப்படியெல்லாம் பிறப்பொழப்பு இருந்துட்டாலும் கூடங்க ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அவளை எப்படியுமே இன்பமாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிக்காங்க.
ஆ ஆ
ஆனா என்னை பார்த்தா ஆடு மாடு மேய்க்கிற பிள்ளை மாதிரி தெரியாதே.
ஆமா. ஆனா இருந்தாப்புல அந்த கருவண்டு சந்தோஷமா ஆகிறான் அவரு. ஆ
அவன் எப்போதும் இப்படிதான் இருப்பேன்.
ஆமா.
ஆமா, என்னத்தை கொண்டுட்டு போக போறான்? இருக்கிற வரைக்கும் சந்தோஷத்தை மட்டும் நினைச்சு.
காலையில உனக்கு சந்தோஷம் போட போறாங்க என்ன பழனி வந்து.
அப்படியா? அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேன். சரி, அப்படி இருந்துட்டாலும் கூடங்க நான் அந்த வெள்ளமலை காட்டுக்கு ஆடு மாடு மேய்க்க வரேங்க.
ஆ
காரணம் என்னவென்றால் நான் விருப்பப்பட்டு இந்த ஆடு மாடு மேய்க்கிறது.
சரி. ஆ
என்ன சொல்றீங்கன்னா, நானே ராஜா, நானே மந்திரி, எனக்கு யாருமே அடிமை தொழில் கிடையாது இல்லையா?
சரி. ஆ நீங்களே. சரி சரி.
நம்ம பார்த்து நினைச்சா ஆடு மாடு ஓட்டி போகலாம், நம்ம பார்த்து நினைச்சா ஓட்டிட்டு வந்துடலாம்.
ஆ
அப்படி இருந்துட்டாலும் கூடங்க மனிதரை பிறந்துட்டா ஆசையில் இருக்கணும்.
சரி.
ஆசை இல்லாத மனிதர்கள் மனிதர் ஜென்மமா?
ஆஹா.
ஆசை இருக்கனால தான் இந்த இடத்துல ஒவ்வொருத்தவங்களும் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்கான்.
எல்லாம் ஆமாம், எல்லா இருக்கணும் தான் ஆசைப்படலாம்.
ஆனா இப்படியாப்பட்ட ஆசை அமையறதுக்கெல்லாம் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் இல்லையா?
ஆமா.
அப்படி ஆசைகள் கொடுத்துட்டாலும் கூட குறிப்பா நம்ம பொம்பளை பிள்ளை எனக்கு எவ்வளவு ஆசைகள் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆ, எவ்வளவு ஆசை இருக்கும்.
ஆ, கொள்ள ஆசை பத்தியா? அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன காரணம் கேட்டா பொம்பளை பிள்ளை மனசுல இருக்க ஆசை அவங்களா சொன்னாதான் தெரியும், இல்லைன்னா தெரியுமா?
அதாவது கொள்ளை மனதை கொள்ளையடிக்கிற ஆசைங்கிறேன்.
ஆ, அப்படியா?
ஆ,
அப்படி இருந்துட்டாலும் என்னுடைய ஆசையில் எப்படி இருக்குது, உங்களை எல்லாம் பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்க ஆசையெல்லாம் எப்படி ஆசை
எப்படி ஆசை எடுத்து சொல்லுவோமா?
சொன்னா சொல்லிருங்க. சொல்லிட்டா போதும்.
மனம் என்னும் மேடையின் மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? மனம் என்னும் மேடையின் மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? யார் வந்தது அங்கே யார் வந்தது? தமிழ் காவிரி நீராடி இருவிழியில் காதல் மலர் தூவி வண்ண பூச்சரம் போலாடி உடலலையில் பொன்னுடன் விளையாடி. தமிழ் காவிரி நீராடி இருவிழியில் காதல் மலர் தூவி வண்ண பூச்சரம் போலாடி உடலலையில் பொன்னுடன் விளையாடி. சிலை ஒன்று நேரில் வந்து உயிர் கொன்று பேசுதே, அலை தென்றல் வீசுதே, யார் வந்தது அங்கே யார் வந்தது?
யார் வந்தது அங்கே யார் வந்தது?
மனம் என்னும் மேடையின் மேலே முகம் ஒன்று ஆடுதே, குயில் ஒன்று பாடுதே, யார் வந்தது அங்கே யார் வந்தது? விழி மேல் ஒரு விழி சேர்த்து பருவகலை மேனியில் கை சேர்த்து கனி இதழுடன் இதழ் சேர்த்து வெண்ணிலவில் இரவுக்கு சுவை சேர்த்து. விழி மேல் ஒரு விழி சேர்த்து பருவகலை மேனியில் கை சேர்த்து கனி இதழுடன் இதழ் சேர்த்து வெண்ணிலவில் இரவுக்கு சுவை சிலையொன்று நேரில் வந்து உயிர் கொண்டு பேசுதே, துணை தன்றலானதே. யார் வந்தது அங்கே, யார் வந்தது, யார் வந்தது அங்கே, யார் வந்தது? மனம் என்னும் மேடையின் மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது. யார் வந்தது அங்கே, யார் வந்தது, யார் வந்தது அங்கே, யார் வந்தது? அப்படி மனசுல ஆசையில இருந்துட்டாலும் கூடங்க, இந்த வெள்ளமலை காட்டுக்கு ஆடு மாடு மேய்க்க வரேன்னா காரணம் இல்லாம யாராவது வருவாங்களா?
ஆஹா. ஆ. காரணமெல்லாம் வர மாட்டியே.
என்னன்னு கேட்பீங்க.
ஆ.
ஏன்னா காரணம் இல்லாம யாரும் தம்பி சொன்னா தோரணம் கட்ட மாட்டாங்க.
ஆ.
திருவிழான்னு இருக்கணும், காதணி விழான்னு கல்யாணம்னு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு மட்டும்தான்.
ஆமாம்.
அந்த மாதிரி நான் ஆடு மாடு மேய்க்க வரேன்னா என் மனசுல ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கு. என்ன காரணத்துக்கு ஆடு மாடு மேய்க்க வரேன்?
ஏகப்பட்ட ஆசை. என்ன காரணத்துக்கு?
7 உடன் வந்த சகோதரர்கள் இருக்கும்போது எதுக்காக தங்கச்சி ஆடு மாடு மேய்க்கான்னு வரேன்னு நினைச்சீங்கன்னா, வாரத்துல ஒரு நாள் ஒடியாந்துருவேங்க.
சரி. ஆ. சரி.
அந்த நாள் எப்போ வரும் வரும்னு பார்த்தேன்.
சரி.
என்ன நாள் நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை.
ஆ.
அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது ஆடு மாடு மேய்க்க வரங்கிறது காரணம் இருந்தாலும் கூட என்னுடைய சந்தோஷத்துக்காக தான் நான் வர்றது.
ஆ. சரி.
ஆமா, அப்படி மனசுல எப்படி சந்தோஷம் இருக்குது தெரியுமா?
எப்படி சந்தோஷம்?
குயில் பாட்டு வந்ததுன்னு இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனந்தானே. இன்று வந்த சொந்தம் என்னவோ, அதை கண்டு கண்டு அன்பு பொங்கவோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம், இனி ராகம். குயில் பாட்டு வந்ததன இளமானே, அதை கேட்டே செல்வதெங்கே மனதானே. இன்று வந்த சொந்தம் என்னவோ, அதை கண்டு கண்டு அன்பு பொங்குவோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம், இனி ராகம். குயில் பாட்டு வந்ததன இளமானே, அதை கேட்டே செல்வதங்கே மனதானே.
அத்தை மகன் கொண்டாட பித்து மானம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சில் சுமப்பே. ஓ புத்தம்போது சென்றாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். ஓ மன்னவன் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகைப்பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனந்தானே. காலம் இங்கே கொண்டாக வந்த இன்பமே இன்று வரை என்னை இருந்தே. ஓ பிள்ளை தந்தாராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கைய சைக்கை கால சைக்கை காத்து வளர்ப்பேன். அற்பகத்து பொற்பகத்து பூவினை அற்புதங்கள் செய்யும் என்று சேர்ந்து முடிப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனதானே. இன்று வந்த சொந்தம் என்னவோ, அதை கண்டு கண்டு அன்பு பொங்கவோ.